வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கியதாக அறிவிக்கப்பட்டாலும் பருவமழை தீவிரமடையவில்லை. இந்த மாதம் முதல் வாரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி பருவமழை தீவிரமடையும் என சொல்லப்பட்டது. ஆனால் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுவதிலேயே தாமதமானது. 3 முறை தள்ளி போய் கடந்த 11ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இந்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. இதனால் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதில் மீண்டும் தாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் வங்கக்கடலில் வரும் 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த 2 நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இது மேலும் தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி வரும் பட்சத்தில் அதிக மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வரும் 2-3 நாட்களில் தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.